அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதையை பார்க்கலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறக்காக எடுத்த கதை சாக்கடை இன்னும் அடைத்து கொண்டு தான் இருக்கிறது. alamar செல்வன் எழுதிய சிறுகதை. இந்த கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த பாதாள சாக்கடை, அதை தூய்மைப்படுத்துறது, அதை அடைச்சிக்கிறது இப்படிங்கிற விஷயம் எல்லாமே நகரத்தில் பாதாள சாக்கடை இருக்கிற ஊரில் இருக்கவங்க தான் இதை பார்த்துருப்பாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை, அதன் நாற்றத்தையும், அது அந்த அடைப்பு ஏற்பட்டால் ஏற்படுற எல்லா வித சிக்கல்களையும் அறிவார்கள். கிராமத்தில் இல்லை பாதாள சாக்கடைன்றதே இன்னும் இல்லாத ஊர்களில் வாழ்கிறவங்களுக்கு இதனுடைய இந்த இழிநிலை தெரியாது அப்படின்னு தான் சொல்லலாம். அதனால் இந்த கதைகள், இது போன்ற கதைகள்லாம் ரொம்ப அதிகமாக வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னமும் மனித கழிவை மனிதனே அள்ளுகிற இந்த அவலமான இழிவான நிலை இருந்துட்டு வரும்போது இந்த மாதிரி விஷயங்கள் அதிகம் பேசப்பட வேண்டிய விஷயங்கள் இந்த கதைகள். அந்த தெருவுக்குள்ளே 3 பேர் வர்றாங்க. அந்த 3 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த தெருவாசியெல்லாம் வந்து கூடி வர்றாங்க. எத்தனை வாட்டிப்பா உங்களுக்கு சொல்கிறது, இன்றைக்காவது உங்களை அனுப்பி வச்சாங்களே அப்படின்னு ஒருத்தர் பேச்சை தொடங்குறாரு. வந்தவங்க ஒருவர்னு தாங்கள் கொண்டு வந்த மூங்கில் கழிகளெல்லாம் கீழே போட்டுட்டு, அதான் வந்துட்டோமே சார் அப்படின்னு சொல்கிறாரு ஒருத்தர். அந்த பாதாள சாக்கடையோட வட்ட வடிவமான இரும்பு மூடியையும் தாண்டி உள்ளேருந்து சாக்கடை கொப்பளிச்சுக்கிட்டு வெளியே வந்துக்கிட்டு ஓடுது. அது ரொம்ப அந்த இடத்துல துர்நாற்றத்தை வெளியிட்டுக்கிட்டு இருக்கு. அந்த தெருவாசிகளோட அந்த 3 பேரும் அந்த கழிவு நீர் ஓட்டம் எங்கிட்டு போகுதுன்ற பார்த்துட்டு அடப்பை நீக்கிறதுக்கு தயாராகிறாங்க. தங்களோட உடைகளை கழட்டி வைக்கிறாங்க. சார், எத்தனை நாளாக அடப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறாரு ஒருத்தர். ஒரு வாரமாக இருக்குப்பா, முதல்ல ஒன்றும் தெரில, இப்போ 3 நாளாக எல்லார் வீட்லேயும் கக்கூசு அடைச்சிருச்சு, எவ்வளோ தான் ஃபோன் பண்ணுறது, வீட்டில் உங்களை நேரில் வந்து சொல்லி யாரை பார்த்தாலும் அவரை பாரு இவரை பாருன்றாங்க, இப்படியாப்பா பண்ணுவீங்க, என்ன டிபார்ட்மெண்ட் இதுன்னு ஒவ்வொருத்தரும் தெருவாசிகள் தங்களுடைய சலிப்பை வெளிப்படுத்துகிறாங்க. அவங்க அனுப்புனா நாங்கள் வரப்போகிறோம் சார், நாங்கள் என்ன சார் செய்கிறதுன்னு வந்த அந்த தொழிலாளிகள் தங்களுடைய கருத்தை சொல்லிவிட்டு, சார் இங்கே பாருங்கள் சார், இதை எடுக்கணும்னா முதல்ல மூங்கில் அடப்பை வச்சு எடுத்து பார்க்குறோம், குச்சியை வச்சு அடப்பை எடுத்து பார்க்குறோம், அப்படின்னா உள்ள ஆள் இறங்கித்தான் சார் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. சரி சரி, முதல்ல வேலையை முடிங்க, வேலையை தொடங்குறதுக்கு முன்னாடியே காசை பற்றி வசூல் பண்ணுறதை பற்றி பேசாதீங்கப்பா அப்படின்னு அங்கேயே அந்த அதிகாரத்தோடு மக்கள் பேசுகிறாங்க.
இந்த இடத்துலையே நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இந்த பிரச்சனை வந்து அவங்களுக்கே கிடையாது, அந்த தொழிலாளர்கள் யாருக்குமே கிடையாது. இங்கே வசிக்கிற மக்களுக்கு தான் இந்த பிரச்சனை. ஆனால் அதை சரி செய்ய வந்தவங்ககிட்ட இவ்வளோ அதிகாரத்தோடு இவங்க ஒரு மிரட்டும் துணியிலே தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த கதை முழுவதுமே. சரி சரி முடிங்கன்னு சொன்னால், அதெல்லாம் சரி சார், முதல்ல எங்களுக்கு குளிக்கிறதுக்கு நல்ல தண்ணியும் குளிக்கிற சோப்பும் வேணும் அப்படிங்கிறார் முன்னெச்சரிக்கையோடு. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அனுபவம். வேலை முடிஞ்சதுமே யாரும் கண்டுக்கிறாமல் அவங்கவுங்க நகர்ந்து போயிடுவாங்க. இவங்க அந்த மலை, மனித மலை கழிவோடு எந்திரிச்சு போகிறது எவ்வளோ கஷ்டம். அதனால் முதல்ல கேட்குறாங்க குளிக்கிறதுக்கு தண்ணிலாம் வேணும்னு. ஏன்னா பெரும்பாலும் வேலை முடிஞ்சு ஒரு சிலர் பணம் கொடுப்பாங்க, கையில் படாமல் எட்டி நின்று காசை போட்டு போயிடுவாங்க. அப்படின்ற முன் அனுபவம் இருக்கிறனால அவங்க சொன்னதும், ஒரு இன்றைக்கோ நாளைக்கோ உடஞ்சி போக போகிற ஒரு பிளாஸ்டிக் வாளியில் கொஞ்சம் தண்ணியை மட்டும் நிரப்பி வச்சுட்டு போகிறாங்க. குளிக்கிற சோப்பு கொடுக்கல, துணி துவைக்கிற சோப்பில் அந்த சோப்பு போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன இதாக இருக்கும்ல துண்டுகள், அதை மட்டும் வச்சுட்டு போகிறாங்க. வேலை தொடங்குறாங்க. முதல்ல கொஞ்சம் உள்ளேருந்து தண்ணி அள்ளி வெளியே ஊற்றுறாங்க. ஊற்றிட்டு சாக்கடை அள்ளி வெளியே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஊற்றுனமே இன்னும் துர்நாற்றம் அதிகமாகுது. பிறகு கழிவு நீர் மேலே ஏறுறதும் இறங்குறதுமா இருக்குது அந்த சாக்கடை குழிக்குள்ளேருந்து. பிறகு என்ன செய்யறது, மூங்கில் பத்தையை வச்சு குத்தி இடிக்கிறாங்க. இடித்து இடித்து பார்க்குறாங்க, ஒன்றும் போகவே மாட்டேங்குது. அப்போ அவங்க அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் சொல்கிறாங்க, இவங்க எல்லாருமே ஒரு பாதுகாப்பான நிழலில் நின்றுட்டு மூக்கை பொத்திக்கிட்டு சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. என்னப்பா ஆச்சு இவ்வளோ நேரம், என்ன இவ்வளோ நேரமாக என்னப்பா பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அடப்பு எடுக்கிறீங்களா இல்லையான்னு ஒருத்தர் அங்கேருந்து ஒரு குரல். இவங்க இப்படித்தான் சார் எப்பயுமே சும்மா பாவலா காட்டிக்கிட்டே இருப்பாங்க, அதை இதோன்னு பாவலா காட்டி இன்றைக்கி பொழுதை போக்கிடுவாங்க. இன்னொருத்தர் காம்பவுண்ட் சுவரில், அவங்க வீட்டுக்குள்ளேருந்து காம்பவுண்ட் சுவரில் சாஞ்சிக்கிட்டே பேசுகிறார். அப்புறம் வந்து ஒவ்வொரு வீடாக வந்து பணம் கேட்பானுங்க. இவனுங்க பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்லையா போய் கொடுப்பாங்க, சாராயத்தை குடிச்சிட்டு படுத்துருவாங்க. அந்த மனிதர்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த மனிதர்களுடைய மனப்போக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கடைசியில் இதெல்லாம் அவங்க கவனிக்காமல் மூங்கில் பத்தை துணையோட கழிவை அங்கேருந்து அகற்றுறதுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ரொம்ப உச்சி வெயில் ஏறினதும் ஒரு மர நிழலில் இளைப்பாறுறாங்க. அதுக்குள்ளே இந்த பிளாஸ்டிக் வாளியில் தண்ணி கொடுத்தாரு, பிளாஸ்டிக் வாளி கொடுத்தாருல தண்ணி வைக்கிறதுக்கு, அவர் வந்து கத்துறாரு அங்கேருந்து, இவ்வளோ நேரமாக என்னையா வேலை செஞ்சீங்க, ஒரு இன்ச்சு கூட தண்ணி கீழே இறங்கலை, அதுக்குள்ளே உங்களுக்கு ரெஸ்ட்டு கேட்குதா அப்படிங்கிறாரு. அதானே நம்ம ஒரு வாரமாக படுற அவஸ்தை இவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு இன்னொருத்தர் அதோட சேர்ந்துக்கிறார். அப்படியே இப்போ வரைக்கும் மும்பிட்டு வேலை பார்த்தாலே அவங்க மேலே மலை கழிவுகள் உடம்புலலாம் பட்டிருக்கு. அதில் சார் அந்த மனுஷன் ஒருத்தர் சொல்கிறார், சார் அடப்பு பெருசாக இருக்கும் போல் சார், ஆள் உள்ளே இறங்குனா தான் முடியும் அப்படின்னதும், அப்படின்னா இறங்க வேண்டியதானே, முதல்ல இறங்கி அதை செய்யுங்கப்பா அப்படின்னதும், இல்லை சார் அப்படின்னு அவர் அடுத்து ஒன்று சொல்ல வர்றார். உடனே இவர் போய் வேலையை பாருங்கய்யா, அதுக்குள்ளே ரெஸ்ட் எடுக்க வந்துட்டீங்கன்னு இவர் வந்து அவங்கள என்ன சொல்ல வராங்கன்னு கேட்க விடாமல் அடித்து பேசி நிறுத்திடுறார். இப்போ மறுபடியும் 3 பேர் சாக்கடை குழியை நோக்கி போகிறாங்க.
ஒருத்தர் வந்து முத்து குளிப்பவர் போல அந்த சாக்கடை குழிக்குள்ள மனித மல கழிவுகள், வீட்டு கழிவு எல்லாம் சேர்ந்து ஓடுகிற அந்த சாக்கடை குழிக்குள்ளே முத்து குளிப்பவர் போல் மூக்கை பிடிச்சிட்டு இறங்குறாரு. கொஞ்ச நேரத்தில் வேகமாக மேலே வந்து வானத்துக்கு நோக்கி மேலே வந்து முகத்தை தூக்கி வானத்தை நோக்கி காட்டி மூச்சு வாங்குறாரு. மூச்சு வாங்கிட்டு உள்ளேருந்து போய் மறுபடியும் உள்ளே போயிட்டு திடக்கழிவுகளை கையில் அள்ளிட்டு வந்து வெளியில் போடுறார். அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ கழிவு நீர் கொஞ்சம் இறங்குன மாதிரி தெரியுது. தண்ணி இறங்குது, அப்படித்தான் அப்படித்தான், என்ன எடுத்துகிட்டு வா எடுத்துகிட்டு வா அப்படின்றாங்க இந்த ரெண்டு பேரும் கூட இருக்கிற வேலை பார்க்குறவங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மேலே வந்து மூச்சு வாங்குறாரு, ஆசுவாசப்படுத்திக்கிறாரு, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நேரம் பார்த்தா கழிவு நீர் நல்லா இறங்கியிருக்கு கழிவு நீர். அப்புறம் திடீர்னு பொங்கி மேலே வருது. அப்பா இன்னொரு முறை உள்ளே முங்கி மண்ணை நல்லா எடுப்பா, அப்போ தான் வரும் அப்படின்னதும் உள்ளே போய் மறுபடி முங்கி மண்ணை அடப்பு மண்ணை எடுத்துகிட்டு வந்து வெளியே போடுறாரு. தரையில் போட கட கடன்னு தண்ணி வடிய ஆரம்பிக்குது. தண்ணி வடிய வடிய கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். திடீர்னு மறுபடி மேலே ஏறுறதும் இறங்குறதுமா இருக்குது. அப்போ உள்ளே அவர் இருக்கார். இந்த ரெண்டு பேர் குனிஞ்சு அந்த குழிக்குள்ளே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உள்ளேருந்து புசு புசுன்னு சத்தம். அந்த சத்தத்தோடு என்னமோ நடக்குது. நடந்ததும் வேகமாக உள்ளே இருக்கால அந்த மூங்கில் பத்தையவும் கயரையும் பிடிச்சிக்கிட்டு விறுவிறுன்னு மேலே வர்றாரு. இவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு அவரை இழுத்து வெளியே போடுறாங்க. வெளியே போட்டதும் அப்படியே எல்லாரும் அந்த கழிவுகள் விழுந்த அந்த கழிவு மேலேயே விழுந்து கிடக்குறாங்க. இந்த விழுந்த மேலே வந்தவர் அப்படியே தடுமாறி நீந்துறவர் மாதிரி தள்ளி போய் மண்ணை தாண்டி அங்கிட்டு விழுகிறாரு. கொஞ்சம் நேரம் ஆகுது. ஐயையோ கண்ணு தெரியலையே கண்ணு தெரியலேன்னு அந்த விழுந்தாள் கத்துறாரு. கத்திக்கிட்டே வந்து இந்த ரெண்டு பேரையும் அப்படியே தவழ்ந்தே வந்து தொட்டு பார்க்குறாரு. அவர் புரிஞ்சுக்கிறாரு, ஐயையோ போயிட்டீங்களே அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. இது வந்து அங்கே நடக்கிற எல்லாருக்குமே தெரியுது, என்ன ஆச்சுன்றது தெரியுது. எல்லாரும் பாதுகாப்பான தூரத்துலேருந்து வேடிக்கை பார்க்குறாங்க. அப்படின்றப்ப என்னாச்சு சார்னு ஒருத்தர் கேள்வி எழுப்புறாரு. சாக்கடை தண்ணியில் கேஸ் ஃபார்ம் ஆயிருக்கும் போல், ரெண்டு பேர் செத்துட்ட மாதிரி இருக்குது அப்படிங்கிறாரு. அவன் செத்தா என்ன சார், இப்போ அடப்பை எடுத்துட்டாங்களா அப்படின்னு அதில் ஒருத்தர் கேட்குறாரு. இல்லை சார், இன்னும் அடப்பு சரியாகலை, அதுக்குள்ளே இவனுங்க வேற செத்து தொலைச்சிட்டாங்கன்னு இன்னொருத்தர் பதில் சொல்கிறாரு. இதில் கண் பார்வை இழந்து உயிருக்கு போராடி கொண்டு இருக்க அந்த துப்புரவு தொழிலாளியை கூட்டத்தோடு சேர்ந்து எல்லோரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க குளிக்கிறதுக்காக மொதல் ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டில் தண்ணி கொண்டாந்து வச்சாங்கல்ல, அதில் ஒரு காக்கா வந்து நின்றுட்டு விளிம்பில் நின்று தன் சிறகுகளையும் தலையவும் உள்ள சிலுப்பியபடி மூழ்கி மூழ்கி குளித்து கொண்டிருந்ததுன்னு கதை முடியுது. சாக்கடை இன்னும் அடைத்து கொண்டு தான் இருக்கிறது.
alamar செல்வன் எழுதிய சிறுகதை. எவ்வளோ ஒரு இழிவான ஒரு மோசமான வேலை இந்த மனிதர்களுக்கு. அவங்களுக்கும் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு, அவங்க வயிற்றுக்காக, அவங்க குடும்பத்துக்காக என்ன மாதிரி ஒரு வேலை பார்க்குறாங்க. அந்த வேலை பார்த்தும் அவங்களுக்கான சமூகத்தில் கொடுக்கப்படுற மதிப்பும், அந்த உயிரே போன பிறகு கூட அந்த எந்த அளவுக்கு எளிதாக இந்த சமுதாயம் அவங்கள எடுத்துக்கிறதுன்றது இந்த மாதிரி கதைகளில் வலுவாக பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இந்த கதையை ரொம்ப வரவேற்கிறேன். இந்த எழுத்தாளருக்கு வாழ்த்து. இந்த மனித கழிவை மனிதனே அகற்றும் இந்த அவலம் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிட்டு, இன்று உங்களோடு இந்த சிறுகதையை வாசிச்சதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.